படிக்க போறீங்க? எது படிப்போம்?
என்ன யோசிக்க டக்குன்னு
எது படிப்போம்?
படிங்கம்மா. நீங்க அன்னைக்கு செஞ்சீங்களே 1 2 3 ஃபிங்கர், அழகா செஞ்சீங்களே ஃபிங்கர்.
விசில் போடு படிப்போமா? விசில் போடு, விசில் போடு, விசில் போடு படிக்க மாட்டியா?
சொல்லுங்க. நீங்க அங்க செய்ததை சொல்லுங்க.
நான் ரெடி தான் படுவா.
துள்ளியோடும் வெள்ளை முயல், துள்ளியோடும் வெள்ளை முயல் படிச்சு ஆடி காட்டு.
அப்போ என்ன பாட்டு? சரி, ஸ்கூல் பாட்டு ஒன்று படிங்க. ஸ்கூல் பாட்டு படி பார்ப்போம்.
துள்ளியோடும் வெள்ளை முயலை அள்ளி அணைக்காசை படிங்க.
ஆ படி. அம்மா படிக்கா பாத்தியா? படிங்களா பார்ப்போம்.
ஆதிமா நீங்க படிச்சுக்கணும். ஜோனி ஜோனி
ஆதி
அது ஒரு பாட்டு படிப்பார்.
பாப்பா
என்ன பாட்டு
படி பார்ப்போம்.
தம்பி படிப்பான். சாக்லேட் உடைச்சு கொடுக்குற தம்பி படிப்பான்.
அதே பாட்டில் வச்சு தலைகிறான்டா, தெரியாது தெரியாது.
படிங்க. ஜோனி ஜோனி படிங்க.
எல்லாரும் பார்ப்பாங்க தம்பி, அழகா பாட்டு படிங்க.
தம்பி படிப்பா படிப்பா. தம்பி போன்ல வருவான் படிப்பான்.
சொல்லுங்க படிங்க.
படிங்க படிங்க.
இவன் ஜோனி ஜோனி படிங்க.
பாடு.
அப்ப ஜோனி ஜோனி பாப்பா
சரி, நீங்க பாட்டை படிச்சு காட்டுங்க.
திவான் பாட்டு படிங்கோ.
இல்லை, ஆதி படிச்சது பிறகு தம்பி அண்ணா படிக்கும்.
சரி ஆதி அண்ணாக்கு ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டுங்களேன்.
அண்ணாவுக்கு படிச்சு காட்டுங்க.
பித்தா பித்தா படிங்க.
பித்தா பித்தாவா?
என்ன பாட்டு படிக்க போறீங்க?
ஆதி படிங்க பாட்டு.
ஆதி படிங்க.
சினிமா பாட்டுல சும்மா பாடு தெரியும்.
சரி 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 சரி, அப்போ நம்ம டான்ஸ் ஆடுவோம். அப்போ சரி, டான்ஸ் ஆட முதல் இதை யார் செஞ்சேன்னு சொல்லுங்களேன்.
அவ டான்ஸ் படி
கடைசியாக ஒரு வாய்ப்பு தாரோம். இதை யார் செஞ்சவங்க? அம்மாவா?
உங்களுக்கு பாட்டு
சரி, அப்போ நாங்களே சொல்லவா? சரியா? தம்பிக்கு இத்தனை கிஃப்ட்ஸை வாங்கி தந்தது யாருன்னு சொல்ல போகிறோம்.
இதை என்ன பாட்டு தெரியாம இருக்கவா? அம்மா அப்பா, அம்மாவு நீ அப்பாவு
சொல்லவா? ஆ, தம்பிக்கு எத்தனை கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது? 8 கிஃப்ட்ஸ். இந்த 8 கிஃப்ட்ஸும் உங்களுக்கு தந்தது உங்களுடைய அப்பாவும் அம்மாவும்.
அம்மாவு நீ அப்பாவு நீ படிங்க.
சரியா? ரைட். சரி, இப்போ உங்களோட அம்மா அப்பாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்திருக்காங்க தானே, என்ன சொல்ல போகிறீங்க?
Thank you.
Thank you. அம்மா அப்பா சொல்லுங்கள் thank you வந்து.
Thank you.
அப்பா அங்கே இருக்காரு, அப்பாவுக்கும் சொல்லுங்களேன் thank you வந்து கூப்பிட்டு.
Thank you அம்மா.
Thank you.
Hi. சரி, super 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 super. Right, இப்போ டான்ஸ் ஆடுவோமா? அப்போ
டான்ஸ் பாட்டு ஒன்று படிக்க.
பாட்டு படிக்கல.
பாட்டுன்னு படியம்மா.
ஒரு படிக்கணும். நீங்க படிங்க. ஆதி படிப்பேன்.
உங்களோட ஸ்கூல்ல படிச்ச பாட்டு படிங்களே.
ஆதிட்ட சொல்லி விடுங்க என்ன பாட்டு.
ஆதி தெரியாதேன்ற ஒரு பதிலை வச்சு தலைவான் பாருங்க. ஆதி ஒரு பாட்டு படிமா ஆதி?
ஒரு பாட்டு படிங்க. என்ன பாட்டு?
சரி சரி, அப்போ டான்ஸ் ஆடுவோம். மிக்கி ஒரு பாட்டை போடுங்க.
டான்ஸ்.
மிக்கி டான்ஸ் ஆடுவோம். பொக்சந்தாரி பார். மிக்கி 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 முன்னுக்கு கூப்பிடுங்க.
Happy birthday dear Vivan. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
கை கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
ரெண்டு பேருக்கும் படிக்கணும், இல்லாட்டி சிக்கலாயிரும்.
ஓ, அதான் இருக்கு.
ரெண்டு தம்பி கையை பிடிச்சி, கையை பிடிங்க.
டேய் அம்மா.
ஆ, okay, good.
ஆ.
மட்டும் இல்லைங்க.
ரெண்டு பேரும் மாறி மாறி தீத்தி கொள்ளுங்க. எடுத்து
மேலே
ரெண்டு பேரும் சின்ன துண்டை எடுத்துமா.
கத்திய கையில்.
இவான் தம்பி ராயிலையும் கொடுத்து நீங்களும் விடுங்க.
ம், கத்திய கிலோ ஆதி, கத்திய கிலோ.
ம், தம்பி ராயில கொண்டு துண்டை கொடுங்க. ம், ஓகே.
ம் ம்.
இப்போ அண்ணாவுக்கு நீங்கள் எடுத்து கொடுங்கம்மா.
அண்ணா தேதுங்க, நீங்கள் அண்ணாவை தேதுங்க, அண்ணாவை தேதுங்க.
ம், ஓகே.
ஆ, வாங்க, பரணசி கொஞ்சம் தீர்த்து
பர்னிஸ் கொடுங்கம்மா. ஒரு சின்ன துண்டை எடுத்து கொடுங்கப்பா. கேக்
கொடுங்க.
ம், போங்க. ம், இப்படி போங்க. ம், போ. ம், சரி.
அண்ணா கொஞ்சம் பின்னுக்கு வாங்க, நிழல் மறைக்குது.
சாப்பிடுது
ம், சரி.
ம், இந்தாங்க டிஸ்னி. ம், கொடு. வா.
Right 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 right.
சாப்பிடு சாப்பிடுதே. போடா.
தாத்தா கூப்பிடுமா. வா.
தாத்தா வாங்க.
வெட்டு.
ம், வெட்டுங்க.
அப்பா வரலையே, அப்பா வரலையே.
ஆ ஆ, வெட்டு, அவங்க கொடுக்கட்டும். ம்
முன்னுக்கு வாங்க.
ம், ஓகே. ம், ரெண்டு பேருக்கும் தீர்த்துங்கம்மா. நீங்கள் தாத்தா
மனசு தீர்த்துனதா?
வர்ணஸ் கொடுத்துட்டேன். நீங்கள் வாங்கம்மா. அஞ்சாள் ரெண்டு பேரும் ரெண்டு பிடிங்களா அக்காவும் நீங்களும்.
ஆமாம்மா.
வெள்ளிக்கிழமை நாளைக்கும் காத்தி இவ்வளோ கிடையாது மறக்கறியா?
ஓ,
சரியா? சரியா, சேர்ந்து இல்லைங்க. நான் போட்டு மிக்கி மிக்கி.
தலையை காட்டி போடுவாங்க.
ஆ ஆ, சரி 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 சரி.
மாவடி.
அதாவது மாமன்டா பகுதி தான்.
மாமாண்டு தெரியா, மாமாண்டு தெரியாம தான்.
விஷ் பண்ணி கேட்க தூக்கிட்டு
மிக்கி மாம்சு.
அவனுக்கு விடுறான் முதல்.
ஆடு
ஆவண்டி.
ஓகே,
பொம்மை நீங்கள் நில்லுங்களேன், பாருங்க மிக்கி நில்லுங்களேன், கடையை போடுது.
இந்தாம்மா, இந்தா.
வாங்கப்பா.
வேணாப்பா.
போனோம் போ.
இந்தா பிடிங்க.
ம் ம் ஆ ம் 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 ம்
ம் ம், இந்தாங்க, அப்பா கொடுங்க, அப்பா கொடுங்க.
ம் ம். போதும், அம்மா போதும்.
சரி.
சரியா?
ஓ சரி சரி.
மாமா அப்பா
யாரும் தனி முட்டிக்கிறவன்.
அபிலா
அபிலாஷ் இல்லை வர்ணி. ம், வாங்கம்மா, படுத்து இல்லைங்களா? ம், சரி.
இந்தாங்க.
ம், ஓகே.
ரைட்.
ம்.